Hi hello, this is Vino from Naanga Naalu Peru. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோம். ஸோ இன்னைக்கான வீடியோவில் நீங்கள் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஆல்ரெடி வந்து தமிழ்ல பார்த்துருப்பீங்க டாப்பர்ஸ். ஸோ டாப்பர்ஸ் வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து விமென்ஸ் கலெக்ஷன் பார்க்கறதுக்காக வந்திருந்தோம். மென்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக ரீச் கொடுத்துருந்தீங்க, அதுக்கு ரொம்ப thanks. So இன்னைக்கு வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்டான நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் மட்டும் இன்னைக்கு வீடியோவில் வரப்போகிறது இல்லை, ஜெனியும் வந்திருக்காங்க. ஸோ என்னை விட அவங்களுக்கு வந்து நிறைய தெரியும்ல. ஸோ அவங்க வந்து ஒரு டிசைனர், அவங்க ரொம்ப சூப்பராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ அவங்க வந்து இந்த ஃபிட்டிங், ஸ்டைலிங் இதெல்லாம் பற்றி உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால மறக்காம ஸ்கிப் பண்ணாம சேனலை பாருங்க. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ப்ரோ கிட்ட பேசிடலாமா? Tamil ப்ரோ கிட்ட. ஹாய் ப்ரோ, வாங்க.
ஹாய்க்கா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்னைக்கு வந்து இந்த கடைக்கு வந்திருக்கோம், இந்த பிரான்ச்சுக்கு. ஸோ இதுல இருக்கிற ரொம்ப ஹைலைட்டிங்கான விஷயத்தெல்லாம் கொஞ்சம் ஷேர் பண்றீங்களா?
இங்கே என்ன நமக்கு எல்லாமே ஹைலைட்டு தான். டாப்பர்னாவே ஹைலைட்டு தான். ஆமாம், ஸோ சேம் மென்ஸ் வேர் மாதிரி இப்போ உமன்ஸ் வேர்லையுமே ஏ டு Z எல்லாமே இருக்குது.
ம்
கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்குது. சாரீ இருக்குது, வெஸ்டர்ன் இருக்குது, க்ராப் டாப் இருக்குது, டிஷர்ட்ஸ் இருக்குது, லேங்கா இருக்குது, சாரீஸ் இருக்குது. இது என்னெல்லாம் தேவையோ எல்லாமே இருக்குது.
சரி, ஓகே. அப்போ வந்து டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள உள்ள போயிடலாமா?
பார்த்துடலாமா? ஓகே.
ஓகே, ஜெனி மேமும் ஜாயின் பண்ணிப்பாங்க. ஸோ ஒரு ஸ்டைலிங், ட்ரெஸ், கம்ஃபர்டபுள் இது எல்லாமே வந்து ஒரு ட்ரெஸ்ஸிங்கில் அடங்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம ஒரு இடத்துக்கு போகிறோம், நம்மளை வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ண வைக்கிறதுக்கு ஒரு அழகான ஒரு நல்ல கம்ஃபர்டபுளான ஒரு காஸ்டியூம் வந்து நம்ம போட்டு போனோம் அப்படின்னா அது ஒரு மாதிரி மைண்டுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும், நம்மளும் வந்து கான்ஃபிடெண்ட்டாக ஃபீல் பண்ண முடியும். ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து டாப்பர்ஸ் முகப்பேரில் இருக்கிற ஷாப்க்கு வந்திருந்தோம். ஸோ அவ்வளோ யூனிக்கான கம்ஃபர்டபுளான கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருந்தது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து முகப்பேர் பக்கத்தில் இருக்கீங்க, இல்லைனா ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக சேம் டைம் வந்து கொஞ்சம் வந்து நல்ல ப்ராடக்ட் வாங்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா மறக்காமல் டாப்பர்ஸ்க்கு போய் விசிட் பண்ணுங்கள். அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஆஃபர்ஸும் வந்து உங்களுக்கு வந்து தராங்க. ஸோ மறக்காமல் இது எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் போய் விசிட் பண்ணி பாருங்கள். கஸ்டமைஸ்டு ட்ரெஸ்ஸுமே வந்து அவங்க பண்ணி தராங்க. ஸோ உங்களுக்கு வந்து பல்காக வேணும், ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி வேணும் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதுவுமே வந்து அவங்க அரேஞ்ச் பண்ணி வந்து கொடுக்குறாங்க. ஸோ விமென்ஸ்க்கு வந்து வெஸ்டர்ன் அவுட்ஃபிட் நீங்கள் தேடுறீங்க, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும், சேம் டைம்ஸ் வந்து எல்லாருமே இப்போ மீஷோலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தா இதை பார்த்தீங்களா மீஷோவில் வாங்கினது அப்படின்னு கண்டினியூஸாக நிறைய பேர் போட்டிருப்பாங்க.
ப்ரைஸஸ் என்னம்மா? ம்.
அந்த மாதிரிலாம் இல்லாமல் கொஞ்சம் செலக்டிவாக இருக்கணும், ஏ நான் போடுற ட்ரெஸ் வந்து தனித்துவமாக தெரியணும் அப்படின்னு விரும்புகிறவங்க கண்டிப்பாக டாப்பர்ஸில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எல்லா ட்ரெஸ்ஸுமே வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாகவும் இருந்தது, எல்லா சைஸ்லேயுமே இருந்தது, குவாலிட்டி வைஸ் ரொம்பவே நல்லா இருந்தது. கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள். ஸோ நாங்களுமே வந்து நாங் நானும் ஜெனி ரெண்டு பேர் போயிருந்தோம். நாங்களுமே வந்து ட்ரெஸ் எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணோம். பர்சனலாக வந்து எங்களோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து மென்ஸ் கலெக்ஷன்ஸ்லேயும் விமென்ஸ் கலெக்ஷன்ஸ்லையுமே வந்து நாங்கள் வாங்குவோம். ஸோ அந்த மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் கண்டிப்பாக போயிட்டு விசிட் பண்ணி பாருங்கள்.
நீங்கள் வாங்கலைனாலும் சும்மா போய் விசிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐடியா வரும். ஷர்ட் டைப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, இல்லைனா வந்து ஏதோ ஒரு அஃபிஷியலான மீட்டிங்க்கு, இல்லைனா ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ஷர்ட் டைப்பில் போடணும்னு விரும்புவோம். ஸோ அது அதுலேயுமே வந்து ஆஃப் ஹேண்டு, ஃபுல் ஹேண்டு, அதுலேயே க்ராப் டாப் மாதிரி இருக்க ஷர்ட்ஸு, ஸோ அதுலேயுமே வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. நான் சொன்ன மாதிரி கலெக்ஷன்ஸில் வந்து நிறைய வேரியேஷனான கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஜீன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்பயே நீங்கள் பார்க்குறீங்களா, எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. எல்லா சைஸ்லேயுமே எல்லா டோனுமே இருந்தது. Light, dark, black, so off white, white, ப்ளூலேயே நிறைய ப்ளூ, ஸோ எல்லாமே இருந்தது. அதுலேயுமே வந்து ச சைஸஸுமே வந்து எல்லா சைஸஸுமே இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஒரு ட்ரெஸ்ஸு வந்து பேண்ட் ஒரு கடையில், ஷர்ட் ஒரு கடையில், டாப் ஒரு கடையில் அப்படி வாங்குறதுக்கு பதிலாக எல்லாமே சேர்ந்து ஒரே கடையில் இருந்துச்சு அப்படின்னா அது வாங்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த கம்மி ரேட் டாப்ஸ்லாம் காலியாச்சா? காலியாச்சு.
இங்கே வந்து கீழே வந்து மென்ஸ் இது இருக்குது, மேலே வந்து கிட்ஸுதும்
ம் சூப்பராக இருக்கு.
விமென்ஸ் இதுவுமே இருந்தது. ஸோ டாப் வெஸ்டர்னுக்கு மட்டும்தான் இருக்குன்னா கிடையவே கிடையாது.
ஆக்சுவலி ஃபங்க்ஷன் வேர் மாதிரியே இருக்கு.
ஸோ பார்த்தீங்களா, இந்த டாப்லாம் எவ்வளோ கிராண்டாக ஹெவியாக இருக்குது.
ஆமாம், அந்த ஒயின் கலர் எடுங்க. இன்னொரு ஒயின் கலர் இருக்கு பாருங்க.
எனக்கு ரொம்ப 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 பிடிச்சது வந்து நான் வந்து மேக்ஸிமம் வெஸ்டர்னை விட இந்த மாதிரி டாப், சுடிதார், சாரீலலாம் நான் வியர் பண்ணுவேன்.
ம்
ஸோ இந்த இதெல்லாமே வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. ரொம்ப ஹெவியாகவும் டாப்ஸ் வச்சுருந்தாங்க. காலேஜுக்கு, ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு ஏற்ற மாதிரியான டாப்ஸுமே இருந்தது. இப்போ வந்து நிறைய வந்து we type model தானே வருது. ஸோ அந்த வி டைப்பில் வந்து ரொம்ப கச்ச கச்சன்லாம் இல்லாமல் டீசெண்டாக ஒரு மாதிரி ரிச்சான லுக்கில் இருக்கக்கூடிய நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து அவங்கக்கிட்ட இருந்தது. ஸோ அது எல்லாமே வந்து உங்ககிட்ட காட்டுறேன் பாருங்கள். இதுலுமே எல்லா சைஸுமே வச்சுருந்தாங்க. மேக்ஸிமம் வந்து ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே அவங்கக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். யாருக்கு என்ன செட் ஆகுமோ அது வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரை பண் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் வந்து ட்ரை பண்ணுறது தப்பு இல்லை. எனக்கு வந்து இந்த மாதிரியான சுடிதார்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்தது.
நான் பேசாம ஷேக்கு
ஸோ பிளாக்ல ஒரு மாதிரி லைட் ஷேடு, ஸோ பேஸ்டல் ஷேட்லேயே ஒரு மாதிரி கிராண்டான லுக்கில், ஸோ டார்க் ஷேடில் வந்து ஒரு மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸு, we neck, குட்டி குட்டியான சீக்வன்ஸு எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக டீட்டெயிலிங்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க.
இந்த சைடு ஃபுல்லாகவே ஸ்லேட் இது இந்த சைடு ஃபுல்லாக அம்பர்லா.
உள்ளே வந்து லைனிங்கும் எல்லாத்துக்குமே இருந்தது. அந்த லைனிங்குமே வந்து ரொம்ப ப்ராப்பராக கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த லைனிங் ஃபேப்ரிக்குமே வந்து ஒரு சிலது வந்து உள்ளே இருக்கிறது வந்து நார்மல் ஃபேப்ரிக்கில் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அது நமக்கு லைஃப் வராது.
இந்த டாப்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு.
ஸோ இங்கே வந்து குவா குவாலிட்டி வைஸ் ரொம்ப டாப்பு டக்கராக இருந்துச்சு.
இது எல்லாமே வந்து சைட் கட்ல இருக்கக்கூடிய ஒரு கிராண்டான ஒரு ஹெவியா ரொம்ப ராயல் லுக்
ஸோ அந்த ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய டாப்ஸ் எல்லாமே வந்து சைட் கட் இங்கே இருக்கிறது எல்லாமே கலெக்ஷன்ஸ் பார்த்துக்குங்க எவ்வளோ தூரத்துக்கு இருக்குது.
பர்ஃபெக்ட் ஃபினிஷிங்கில் இருந்தது. ஸோ.
இதுலேயே வந்து உங்களுக்கு சில்க் காட்டன் மெட்டீரியல், அதுக்கப்புறம் வந்து ஃபேப்ரிக் எல்லாமே ரொம்ப சாஃப்டாக டீட்டெயிலிங் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இருக்கிறது எல்லாமே வந்து அம்பர்லா கட் டாப்ஸ் இருக்குது. எல்லா சைஸஸுமே வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ டிஃப்ரென்ஸ் எல்லாமே ஒரே மாதிரி அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இல்லை, நான் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட்டான கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வச்சுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த செட்டாக வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து செட்டாக இருக்கக்கூடிய ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே வந்து இங்கே வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா இந்த ரேக் ஃபுல்லாகவே விமென்ஸுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லாமே வந்து ரொம்ப செலக்டிவாக இருக்குது. ஸோ நம்ம ஒரு பத்து பார்த்துட்டு ரெண்டு எடுக்கிற, நூறு பார்த்துட்டு ஒன்று எடுக்கிற மாதிரி இல்லை, ஒரு பத்து பார்த்துட்டு அதை நாலு எடுக்கிற மாதிரி ரொம்ப செலக்டிவான ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இதுலேயுமே வந்து நமக்கு சைட் கட் வச்சு வரும் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வந்து செட்டாகவே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. எல்லா சைஸ்லுமே இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக்கெட்டோட வருது. சைடு இல்லாததுனால ஓகே நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சிருந்தது. அதை விட இந்த டாப்பர்ஸில் வந்து அல்டிமேட்டாக இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இதெல்லாமே வந்து எப்படி ப்ரோ இது இது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
இப்போ நம்ம இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ் செட்டுக்கா.
Okay.
Three piece set இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிராண்டாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆ
ஒரு ரிசப்ஷன், கல்யாணத்துக்கெலாம் போட்டுக்கலாம்.
ப்ரைஸ் இவ்வளோ தானா?
ஆமாம்.
Thousand four hundred rupees. So ஆனால் ரொம்ப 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 அழகாக இருக்குது. ஒரு மாதிரி ஹெவியாக ஃபங்க்ஷன்ஸ்க்கெலாம் போடுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது.
இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ டீச்சர்ஸ்லாம் இருக்கு பார்த்தீங்க இருக்காங்க பார்த்தீங்களா?
ஆமாம்.
காலேஜில் போட்டுக்கலாம். இப்போ காலேஜ் போகிற ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர்ஸ் அவங்க நார்மல் யூஸ்க்கு இந்த மாதிரி போட்டுக்கலாம்.
ஓ Nine hundred rupees. So இந்த மாதிரி ஃபுல் செட் எல்லாமே எவ்வளோ வந்து ஸ்டார்ட் ஆகுது?
கம்மி ரேட்.
இது காட்டுறீங்களா? இது அழகாக இருக்குங்க.
இந்த இதுவா?
ஓகே. ஆ ஓ Eight ninety nine.
இது card set. Starting rate எவ்வளோங்க? Three piece set eight hundred eight ninety நைன்லேருந்து நமக்கு ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே. டாப்லாம் எவ்வளோலேருந்து ப்ரோ ஸ்டார்ட் ஆகுது?
டாப் நமக்கு ஷார்ட் டாப் பார்த்தீங்கன்னா த்ரீ டுவெண்ட்டி நைன்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. த்ரீ டுவெண்ட்டிலேருந்து எல்லா ரேட் வரைக்குமே நமக்கு இருக்குது.
இருக்கு. ரொம்பவே அழகாக இருக்கு. இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே
இது ஃபுல்லாமே பார்ட்டி வேர்ஸ்,
ஓ
பார்ட்டிக்கு போடுற மாதிரி
ஓகே, கொஞ்சம் ஹெவியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
கொஞ்சம் ஹெவியாக. ஆமாம்.
ஓ நைஸ், சூப்பர் ப்ரோ. இது இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே
இது எல்லாமே சாரீஸ். சாரீஸ்மே எல்லாமே காட்டன் சாரீ இருக்குது, பூனம் சாரீஸ் இருக்குது, ஃபேன்சி சாரீஸ் இருக்குது. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ் போடுற மாதிரி ஃபேன்சி சாரீஸ் பார்த்துங்க.
ஆ கொஞ்சம் ஒன்று ஓப்பன் பண்ணி காட்டுறீங்களா? நைஸ்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு கல்யாண ஃபங்க்ஷன்ஸ் போடுற மாதிரி ட்ரெடிஷ்னலாக.
ஓகே ஓகே, ட்ரெடிஷ்னல் வேர் மாதிரி. ஓகே, ஸோ அப்போ எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் சொன்ன மாதிரி எல்லா வெரைட்டிஸ்லையுமே எல்லா சைஸ்லையுமே எல்லா ஃபேப்ரிக்லையுமே வச்சுருக்கீங்க.
ம் ஆமாம், எல்லா சைஸ்லேயுமே எல்லா ஃபேப்ரிக்கு எல்லா ரேட்லேயுமே இருக்குது. இப்போ நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டு புடவை மாதிரி இருக்கா?
ஓகே,
இப்போ கெஸ் பண்ண எவ்வளோ இருக்கும்னு.
இப்போல்லாம் எனக்கு தெரியல ப்ரோ, நீங்களே சொல்லிவிடுங்க, நீங்கள் கரெக்டாக சொல்லிடுவீங்க.
நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இந்த சாரி.
ஓ, நல்லா ஹெவியாக கிராண்டாக இருக்குது.
நீங்களே பா ம்
சூப்பர் ப்ரோ, நிறைய வச்சுருக்கீங்க. எது பார்க்குறது எது? சரி ஓகே, நம்ம எல்லாமே ஒரு ஒரு ரவுண்டு காட்டியாச்சு. இதுக்கப்புறம் ஸ்டைலிங் பண்ணி பார்த்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே ஓகே.
ஸோ நம்ம அதுக்குள்ளே போயிடலாம்.